ஹாய், யார் நீ? படபடன்னு வரணும், சரியா? வந்து யாரு, எதுக்காக வந்து, என்ன காரணம்? ஹாய் ஹாய். ம் ம் ம். யார் நீ? ஆனா பெண்ணா? பெண்ணு. எதுக்காக வந்த அந்த பிள்ளைகிட்ட அப்படின்னா யாரு?
அடி.
இது அடிக்கணுமா? உடுக்க உண்டா அடிச்சா தான் ஆடுவியா? அப்படித்தானே? அடி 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 வா, நீ அங்காரமா அங்காரமா அடி வா. வந்திருக்கிறது யாரப்பா, எதுக்கப்பா, என்ன காரணமா நீ வந்திருக்க?
காளி.
இங்கதான் எங்கணுமா? வடங்கி வெண்ண காலி. என்ன காலி வந்திருக்கீங்க?
மயான காளி.
அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? மயான காளி அம்மா நல்லா இருக்கீங்களா? எதுக்காக வந்து இந்த புள்ள மேல?
விட்டாங்க.
எதுக்குடா ஏவி விட்ட?
அங்கே தான் கேட்கணும், எதுக்கு விட்டாங்கன்னு.
எதுக்குமா ஏவி விட்டாங்க?
நல்லா இருக்க கூடாதுன்னு.
ஏன் நல்லா இருக்க? என்ன அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆள் பேர்லாம் சொல்ல வேண்டாம். அந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை, அதை மட்டும் சொல்லுங்க.
அவ பெரியவ, இவ சின்னவளாவே இருக்கணும்.
ஆ ஓ
அதனால இவ வாத்தியாரு, அவ மக வாத்தியாரா இருக்கிறது இவனுக்கு மரியாதை குறைவு.
ஆ ஆ போச்சா போச்சா.
இவங்க பெரிய வீட்டு குடும்பம், அவங்க சின்ன வீட்டு குடும்பம், ரெண்டு எப்படி சேர்ந்துச்சு?
ஆ ஓ, எப்படி சேர்ந்துச்சு? பிஏட்டு குடும்பம் சின்ன எப்படி சேர்ந்துச்சு?
அவங்களுக்கு
சேர்ந்துச்சு.
வாத்தியார் குடும்பமும் சாதா குடும்பம் எப்படி சேர்ந்துச்சு?
ஆ
நம்ம தான் வாத்தியாரா இருக்கணும், நம்ம தான் பெரியாளா இருக்கணும், யாரும் மேல போக கூடாது.
ஆ
அதனால மயான காலி வச்சு அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்
குனிஞ்சு இருக்கணும்.
ஆ ஆ
அவங்க வயித்துல வாரிசு எதுவுமே உண்டாக கூடாதுன்னு
சரி சரி.
ஆ
மருந்து வச்சாங்க.
சரி,
விருந்துல மருந்து வச்சு
விருந்துல மறந்து போச்சு. பரவாயில்ல, யாரும் விருந்து நம்பி போயிடாங்கப்பா, சொந்தக்காரர் போயிடாங்க.
விருந்துன்னு கூப்பிட்டு தித்திப்பான விஷயத்தையும் கவுச்சி மூலமா 9 வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ என்னாச்சு? எல்லாம் வயிற்றுக்குள்ளதான் இருக்கா?
இல்ல, கருப்ப விடுவானா?
என்னாச்சு? எப்படி விடுவான் கருப்பன்? வெட்டி விட மாட்டான். சரி நடக்கட்டும். சரி, இப்ப தொந்தரவு பண்ற மயான காளி நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் வந்து 6 மாசம் ஆச்சு.
ஆ ஏன்டா அனுப்பி விட்ட?
நான் அனுப்பல, அங்கே அங்கே தான் கேட்கணும், அங்கே தான் கேட்கணும்.
எதுக்கு அனுப்பி விட்ட? ஓஹோ, அதுக்கு வேற நீ இல்ல.
அனுப்பணும். நான் எதுக்கு அனுப்பணும்?
அம்மா ஒரு வாட்டி கும்பிடு, மயான காளியை கும்பிடு.
மயானம் காளியம்மா கும்பிட்றேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாம்மா?
சௌரியமா இருக்கீங்களா?
ம்.
இது மாதிரி எத்தனை குடியம்மா கெடுத்திருக்கீங்க?
இவங்களை வந்து தொந்தரவு செஞ்சு அவன் புருஷனையும் அடிச்சேன், அவன் மாமியார்காரையும் அடிச்சேன்.
ஆ ஆ ஆ
கெட்ட கெட்ட வார்த்தையா பேசினான்.
நீ தானே அதெல்லாம் அப்படி போடுற.
அதனால என்னால தாங்க முடியல, அதான் ஓங்கி அரைஞ்சேன்.
ஆ யார் அரைஞ்ச?
புருஷனே வாயை திறக்க கூடாதுன்னு.
இந்த புள்ள புருஷனை அரைஞ்சாச்சா? நல்லா வெயிட்டா ஆச்சா? நல்ல வேலை.
கெட்ட வார்த்தை எப்படி பேசுறான்?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, வேற என்னம்மா தொந்தரவு பண்ண காளியம்மா?
அம்மாவை திட்டுறான், அப்பாவை திட்டுறான். அவன் அம்மாவை மதிக்கணும், மத்த அம்மாவை மிதிக்கணுமா? வயித்துல வாரிசு உண்டாக கூடாதுன்னு 3 கருவை கழிச்சேன்.
ஆ எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை?
2 கரு உருவாத்துக்கு முன்னாடியே கழிச்சிட்டேன்.
சரி, கும்பிட்றா.
இன்னொன்னு
அப்படி நல்ல காளியம்மா நான் என்ன கும்பிட்றேன் சாமி, கும்பிட்றேன் சாமி, காளியம்மா கும்பிட்றேன்.
நல்ல காளி, நல்ல கரு சாப்பிட்டுருக்க, கும்பிட்றா. இன்னும் என்ன கழிக்கணுமா என்னன்னு கேளு.
மரியாதை தரேன். என்ன சாமி?
என்ன கழிக்கணுமா? நல்லா கேள்ற, நல்லா கேள்றா, நல்லா கேள்றா.
என்ன அங்கே அங்கே தாங்க. ம்.
போட்டு விடு. ஏம்மா?
மூணாவது 2.5 மாசம் வச்சு ஒண்ணு சேராம விட்டு 3 மாசம் தள்ளி வச்சு பட்டு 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 அவங்க
ஆ ஆ ஆ தப்பா நினைச்சுக்க கூடாது. நான் ஒரு சின்ன கேள்வி. இந்த சமாத்துல இந்த மாதிரி போய் எதுவும் பண்ணதில்லை அவங்கள மீறி, அதையும் மீறி நீ எப்படி போன?
ஏன் இருக்கானே கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஆத்துக்கு கூட்டிட்டு போனான்டா.
அவன் யாரு? ஏன்டா ஆத்து கூட்டிட்டு போன?
குடும்பத்தை ஆத்துல கூட்டிட்டு வந்தான்.
கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போன, ஏன்டா ஆத்துக்கு கூட்டிட்டு போன? இங்க வாடா, இங்க கேளு.
மொத்த குடும்பத்தையும் ஆத்துல விட்டு அன்னைக்கு காரியம் செஞ்சு வச்சிருந்தாங்க.
ஆத்துல ஏன் விட்டேன்னு கேளு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா,
அத மிதிச்சதுனாலதான் நான் ஏறினேன்.
கேளு. ஏன்
அதுக்குள்ள இவன் போட்டிருந்த கட்டுல நான் யாருமே நெருங்க விடவே இல்லை. நான் ஏறின பிறகுதான் 2
ஏன் ஆத்துக்கு கூட்டிட்டு போன? பதில் சொல்லு, நல்லா சொல்லு.
என் பொண்ணு மேல நீ என்னத்துக்குமா வந்த?
பேரையும் ஏற விட்டேன்.
நான் விட்டுட்டு கஷ்டமா இருக்கிறேன்னு.
நல்லா ஒட்டி நிற்கிது, பக்கத்துல வச்சு கேளு. நல்லா கேளு, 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 நல்லா கேளு.
என் பொண்ணு எங்கம்மா போறது? நான் 23 வருஷமா பெற்று வச்சுக்கிறேன்னு.
ஏன் ஏன் பொண்ணு மேல கூட்டி வரல?
நீ கொஞ்ச நேரம் 6 மாசத்துக்காக நீ வந்து ஆளை ஓணும் இவ ஓணும், நான் எங்கம்மா போவேன்?
நல்லா கேள்வி கேளு, கேளு.
இவ உயிர் எடுக்கிறதுக்காகத்தான் வந்தேன். ஆனா உன் அம்மா கனவுல, உன் அம்மா கனவுல வந்து எனக்கு காவு குடுக்க சொன்னதுனாலதான் உன் பொண்ணு உயிர் தப்பிச்சு இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறா.
அந்த காளியாத்தா அதனால தான் நீ காப்பாத்தி கொடுத்திக்கிறா. அந்த ம்
அதனாலதான்டா இங்க நிக்கிற நீ. இல்லனா உன் பொண்ணு செத்து 6 மாசம் ஆயிருக்கும்.
அது வரைக்கும் விட்டு விடுமா? பெண்ணை பெற்றவங்களாச்சே.
சரி, எதுவும் கேட்குறீங்களா? அம்மா கும்பிட்டுக்கோங்க ஒரு வாட்டி.
அம்மா நாயே
தாயே மயான காளி அம்மா. ஏய், சவுண்டை பத்தியா?
ஏம்மா சவுண்ட் விடுற?
என்ன காரணம்? என்ன முறப்புக்கு என்ன காரணம் கேளு.
என்ன ஏமா மாறிப்போ?
ஏய், இவ விட்டு நான் போறதுக்கு ஒரு நிமிஷம் இல்ல.
ம்
ஆ ஆ ஆ
ஆனா எனக்கு சுத்தி கட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்க எல்லையே நுள்ள, இந்த எல்லையே தாண்டவே முடியல.
சரி. ஆ ஆ ஆ
பிடிய பிடிச்சு கட்டு போட்டு வச்சிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு கூட நான் வரல. முத்துமாரி அம்மா சாட்சியாலதான் நான் அங்காளம்மா சாட்சியா, என் அக்கானாலதான் இங்க வந்து நின்னு இருக்கேன்.
ஆ ஆ சமயபுரத்தா ஆ வந்திருக்கேன். சரி,
நான் இவனை விட்டு போயிடுறேன்.
அக்காவுக்கு கட்டுப்பட்டு நான் போறேன், கருப்பனு கட்டுப்பட்டு போறேன்.
ஆமா ஆமா.
இப்ப அம்மா வந்திருக்கியா, உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். என்னம்மா வேணும் உங்களுக்கு? எந்த போயிரு.
இந்த பக்கம் போ.
நான் மனசு நிறைஞ்சிருக்கேன்.
சரி, ஆ சரி, என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணுமே வேணாம், நான் விட்டு போயிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
என் அக்கா சொன்ன பிறகு நான் இங்க நின்னா அவனுக்கு மரியாதை இல்ல. நான் கட்டுப்பட்டு இங்க இருந்து விலகி நான் தூரமா போயிடுறேன்.
ஆ ஆ நேரா எங்கே போறிய? அதை மட்டும் சொல்லுங்க. விலையை எங்கே போறிய?
நான் இருந்த இடத்துக்கே போயிடுறேன்.
ஓ, எல்லாம் எதுமா?
காட்பாடி.
காட்பாடி. அதே காட்பாடி.
வேலூர்.
காட்பாடி அல்ல,
காட்பாடி இல்ல. நீ எப்படி போவ இங்க இருந்து? பஸ்ஸா வேணா காரா எதுல போறிய சொல்லுங்க. அந்த வயசு
நான் எப்படி வந்தேனோ அப்படியே போயிடுறேன்.
எப்படி போறிய? எப்படி விளக்கம் தெரிஞ்சுக்கணும். உங்க மேல அவ்வளவு ஆசை எனக்கு. எப்படி போவிய? சரி.
இவன் மேல தண்ணிய ஊத்தி இவனை கட்டு போட்டு வை, இல்லைன்னா மறுபடியும் போனா இன்னொன்னு ரெடியா வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ நான் சொல்றதுக்கு அதை நான் பாத்துக்கிறேன். இந்த புள்ளை விட்டு நீ எப்படி போவ காட்பாடிக்கு? ட்ரெயின்லையா, பஸ்ஸுலையா, இல்லை காருக்கு வந்திருக்க, இல்லை எதுவும் வாகனம் இருக்கா உனக்கு? அதை உண்மையை சொல்லு.
எப்படி காத்தோட வந்தேனோ அப்படியே காத்தோட போயிடுறேன் நானு.
அதான்டா உண்மை. எதுவும் வேண்டாம் அக்காவுக்கு? உங்களை ரொம்ப பிடிக்குமே மயான காலையும் தம்பிக்கு பிடிக்கும். நான் தம்பி தானே, பிடிக்குமா இல்லையா? என்ன வேணும் உனக்கு இப்ப?
எனக்கு ஒண்ணு வேணாம்.
போயிடுறீங்களா?
ஆமா,
ஏன் என்ன காரணம் வேணும்னு கேட்டியே அப்புறம் வேணாங்கிறீங்களா? என்ன வரும்?
இல்ல, நேத்து நடந்த விஷயத்துல நான் உறுதியா இருக்கேன்.
ம் ஆ ஆ
நான் இவ உயிர் எடுக்கிறது தான் வந்தேன்.
சரி.
ஆனா சுத்தி கருப்பன், காலேஷா மஸ்தான், திருச்சி தப்ரே ஆலம், பிபி ஆத்தங்கர பள்ளிவாசல் பாத்திமா பி, வந்தவாசி சைதானி அம்மாஜி எல்லாரும் வந்தாங்க.
ஆ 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
வந்து இது பண்றது தப்புன்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி.
அதனால நான் ஒதுக்கிக்கிறேன்.
இப்ப அம்மா என்ன சொல்றா? சமயத்தம்மா என்ன சொல்றாங்க?
அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ம் போயின்னு சொல்லிட்டாளா?
ஆமா, எப்படி வந்தியோ ஏவலோட வந்தியோ திருப்பி அவங்களுக்கே போயிடுன்னு சொல்லிட்டாங்க.
சத்தியம் மட்டும் போயிரு, அப்படியே ஓடிவிடு. ஆ நேரா அனுப்புற இடத்துக்கு போயிரு அப்ப சொல்லிட்டாங்களா?
ஆமா ஆமா.
சத்தியம் மட்டும் போறீங்களா? சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்ப சத்தியமா, பாலடி கருப்ப மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்பி வரமாட்டேன்.
பாலடி கற்ப மேல சத்தியமா? பாலடி கற்ப மேல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். முக்காலும் சத்தியமா போறேன், எல்லைக்கே போயிடுறேன், அனுப்புறேன் போயிடுறேன்,
முக்காலி சத்தியமா போயிடுறேன், அனுப்புற இடத்துலயே போயிடுறேன்.
திரும்ப வரமாட்டேன் சத்தியம்.
சத்தியம்.
ஏந்து அடுத்து யாருன்னு பாத்துருவோமா? அடுத்த அப்படி ஏய் வா அப்படி, அடி வா அப்படியா, வாங்காரமா அடி வா அப்படியா, கொண்டா விடுங்க. அடைத்து வச்சு அண்ணா நீ நடந்து ஆங்காரமா நீ இறங்கி ஓடிவா கொஞ்ச நேரம், ஓடிவா ஓடிவா கொஞ்ச நேரம், ஆடிவா ஆடி கொஞ்ச நேரம், அங்காரமா வாழ எடுத்து அடி வந்து நீ இறங்கி இவ சனதிலே வர்றா. ஏய் ஏய் வர்றா, ஆடுறா ஆடுறா ஆடுறா.
வர்றா ஜோடியா. ஏய் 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 ஏய், வாங்க. யார் வந்திருக்கீங்க? வணக்கம். யார் வந்திருக்கீங்க?
கருப்பன்.
அப்படி போடுறாரு, அப்படிதான் வரணும்.
கருப்பேன் கருப்பேன் வந்திருக்காரு.
எந்த கருப்பை வந்திருக்கீங்க?
18ஆம் பட்டி கருப்பன்.
சந்தோஷம், வந்தவரை சந்தோஷம். இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
சொல்லிடவா?
சொல்லிடணும். சொல்லு.
இவனுக்கும் இவனுக்கும் 8 வருஷம் வந்து போற என் பாலகனோட பிள்ளைடா இது.
ஆ ஆ அப்படியாடப்பா? என்னடா
பிள்ளை.
என்ன டாக்டர்னு மரியாதை கூடுது? என்ன காரணம் மரியாதை கூடுற காரணம்? அதுக்கு மட்டும் விவரம் சொல்லுவேன். இவ்வளோ நேரம் மரியாதையாக இருந்துச்சு, இப்போ டாட்டோன்னு வருது, அதுக்கு என்ன பண்ணுறது? நீ கற்பனாவா மாரியாவா 18ஆம் மணியானவா எப்படி மரியாதையாக பேசுற? அதுக்கு ஏன் மரியாதை கொடுக்க முடியாத காரணம் என்ன?
மன்னிச்சுக்க.
ஓ, மன்னிச்சு, அது நம்ம மன்னிச்சு கேட்டால் மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க. சரி, இது யார் மேலே ஃபஸ்ட்டு வந்து எந்த கற்பனை 18ஆம் படி கற்பேன்? அது யார் இந்த பிள்ளைக்கு?
பாலகன்
பாலகன். சரி ரைட்டு. அப்போ பாதுகாப்பு வந்திருக்கீங்களா? எதுக்கு வந்திருக்கீங்க?
பாதுகாப்புக்கு தான் வந்திருக்கிறேன்.
18ஆம் படி கற்பனுக்கு பவர் கூட. நல்லா கேட்டுங்க. அரக்கனே வதம் செய்து 18 படியில அழிச்சவன். அவன் இருக்கும்போது இந்த புள்ள மேலே எவ்வளவு வரலாமா? அப்ப அது அந்த 18ஆம் படி கற்பேன் அப்ப எங்கே போயிருந்த?
எனக்கு கட்டுப்பட்டு வச்சிருந்தாங்க.
கட்டுக்கு அகப்படலாமா? ஆனா மானங்கட்ட பேர, மானங்கட்ட பேர கற்பனை என்ன போடுறா?
அங்கே தாங்க பவர் நல்ல பவராக இருக்கும்.
நல்ல போர் தானே. 18ஆம் படி கற்பனை அந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். சரி, இப்ப கட்டு உடஞ்சிருச்சா? இந்த புள்ள மேல வேற யாரும் இருக்கா உன்னை தவிர?
இன்னொருத்தன் இருக்கான்டா.
இருக்காண்டாவா? இருக்காண்டாவா?
வரும்போது ஏதோ வருது, விடு.
வரும்போது எதை வருது அதெல்லாம் விட்டுரு, கண்டுக்காத. நான் தான் மன்னிப்பு கேட்டேனே. சரி ரைட்டு. உனக்கு இப்போ என்ன வேணும்? பாதுகாப்பா இருந்து புள்ள மேல ஒதுங்கி, ஏன்னா குடும்பமா இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டியா இருக்காங்க, நீ ஆம்பளை புள்ள இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்க, ஆபத்துல வந்து காப்பாத்து.
நான் இவ எல்லோட இருக்கிறவல்ல, என் எல்லைக்கு என் அண்ணனை அனுப்பியிருக்கேன். என் அண்ணன் தான் அங்க இருக்கிறது.
எங்க அங்க இருக்கானா? இருக்கட்டா. என்ன அண்ணன் இருக்கான்?
வீட்டு வாசப்படி முன்னாடியே இருக்காரு.
போச்சு. சரி ரைட், சந்தோஷம். இப்ப இந்த பாத்துக்கு வரல, நீங்க இந்த புள்ளைய விட்டு விலகிக்கிங்க, ஆபத்துனா வாங்க, அப்படியே ஒதுங்கி கொண்டு சத்தியம் கூட ஒதுங்கிக்கங்க.
அவர் பாத்துக்குவாரு.
வேற எவன் மேல இருக்கான்னு பார்ப்போம். ஒதுங்கிக்கங்க. சத்தம் போடக்கூடாதா? சத்தம் போட. வா அப்படி, எடுத்தாலும் அப்படி. ஹாய், வா அப்படி, வா பட படணும். இறங்கி அப்படி வா படுங்க, வா பட பட ஆங்காரமா அப்படி இறங்கி வா, பட்டுன்னு வா. வா அப்படி. என்னடா அது?
சவுண்டு
யார் வந்திருக்கிய? ஆனா பெண்ணா? பேரு?
அருண் பிரசாத்.
அருண் பிரதாஸ். வணக்கம். உனக்கு மாப்பிளடா, எனக்கு பங்காளி.
மாப்பிள்ளை எனக்கு பங்காளி.
ஏன் மாப்பிள்ள வந்திருக்கீங்க?
ஏன் மாப்பிள்ளை வந்தீங்க?
கிட்ட வாடா.
அருண் அருண் மாப்பிள்ளை என்ன வந்தீங்க?
அருண் மாப்பிள்ள எதுக்கு வந்தீங்கன்னு அட எதுக்காக வந்தீங்க?
எதுக்கு வந்தீங்க?
என்ன
இவன் புருஷன் மேல ஆசைப்பட்டு வந்துட்டேன்.
புருஷன் மேல ஆசைப்பட்டு ஏன் பொட்டாட்டி மேல வந்திருக்க?
புருஷன் மேலே
இப்ப
ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோமே.
ரெண்டு
யார் ரெண்டு பேரா? ஏண்டா யார் ரெண்டு பேரா ஒன்னா இருந்தியா?
யார் ரெண்டு பேரும் உள்ள ஒன்றா இருந்தீங்க தெரியலையே.
உன் மச்சான் தானடா. சரி ரைட்டு பங்காளி, யார் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தியா? அருணும் அந்த புள்ள புருஷனும் ஒன்னா இருந்தீங்க.
ஆமா, என்னோட காதலி
எப்படா செத்த அருண்? யார் காதலி? யார் காதலி?
நிவேதா.
நிவேத்தாங்கிற யாரு பாது? சரி இருக்கட்டும். நிவேத்தா ஓஹோ, அப்படியா?
ரெண்டு பேரும் அவன் மேல இருந்தோம்.
காதல் மேல வந்திருக்கிய. நான் வேற குழப்பமாயி போச்சுடா, நீ பொம்பளை பிடிக்கா நினைச்சேன்.
ஆமா.
இல்ல சரி ரைட். நீங்க எப்பமா வந்தீங்க இந்த புள்ள மேல?
நான் இவன் மேல வந்து 20 நாள் தான் ஆகுது.
20 நாள். என்ன பேர் சொன்னீங்க?
அருண் பிரசாத்.
அருண் பிரசாத். நீ எப்படி செத்த, எதனால செத்த?
விபத்துல செத்தேன்.
விபத்து என்ன விபத்து?
லாரிக்காரன் இடிச்சிட்டு போயிட்டான்.
எந்த எல்லையில அடிச்சான்?
தோட்டப்பாளையம்.
தோட்டம் இடிச்ச செத்துட்டியா?
இல்ல, அரை மணி நேரம் தண்ணிக்காக ஏங்கி ஏங்கி செத்தேன்.
ஓஹோ, தண்ணி யாரும் கொடுக்கல, செத்துட்ட. உன்னை எரிச்சாலா போச்சாலா?
புதைச்சிட்டாங்க.
இந்த புள்ள மேல வந்து எத்தனை நாள் ஆச்சு அருண்? நீ செத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் செத்து 3 வருஷம் ஆச்சு.
சரி, இந்த புள்ள மேல வந்து எதுக்காக அடுத்த முன்னாடி மேல நீ வந்த?
20 நாள் ஆச்சு.
காரணம் வேணும்ல.
நான் இவன் புருஷன் மேல 2 வருஷமா இருக்கேன்.
போச்சுடா. இந்த புள்ள புருஷன் மேல 2 வருஷமா இருக்க. இப்ப புருஷனை விட்டு பொண்டாட்டி மேல வந்துட்ட.
ஆமாம்,
ஆமா.
எதனால வந்து அந்த பொண்டாட்டி அழகா இருக்கணும் வந்தியா? எதனால வந்த?
என் காதலிய பிச்சதுனால நான் இவன் தொந்தரவு செய்யறதுக்காக வந்தேன்.
வந்த. சரி, இந்த காதல யார் பிடிச்சது?
2 பேரும் ஒன்னா இருந்தோம். இவங்க எனக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி, கட்டை உடைக்கிறேன்னு சொல்லி கருப்பை எல்லைக்கு கூட்டிட்டு போய் அவங்கள பிரிச்சு வச்சுட்டாங்க.
போய் பிரிச்சு விட்டா. சரி, பிரிச்ச போயிட்டு போறாங்க. இந்த புள்ளைய நீ என்ன தொந்தரவு பண்ணிய 20 நாளா இருந்து?
தலைவலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, கால் வலி, வசதியோட இருந்தா ஏந்திரிக்க முடியாம பண்ணிட்டேன்.
தலைவலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, கால் வலி. உன் வேலை தானா? அண்ணனை கும்பிடுக்கடா உன் மாப்பிள்ளைய.
இப்படியெல்லாம் வழி கொடுக்கலாமா? இதெல்லாம் நியாயமா?
ஏன் மாப்பிள்ளை கேளு, வெக்க வர கேளு.
அப்படியெல்லாம் செய்யலாமா?
ஏன்டா மாப்பிள்ளை கேளுடா, ஏன்டா மாப்பிள்ளை?
ஏன் அப்படி செய்றிய? ம்,
நாங்க உயிரோட இருக்கும் போதே ஒன்னா சேர விடவில்லை, பேயா இருக்கும் போதாச்சும் ஒண்ணு சேர
உயிரை
ஏன்டா சார் விடல?
வேண்டியது இருக்கும்ல.
பேர் இருக்கும்போது ஒன்றா இருக்கணுமா? உயிரோட இருந்தா கொண்டு விட்டிய.
எங்களை பிரிச்சுட்டாங்கல்ல.
ஏ ஏ ஏ என்னன்னு என்ன கேள்வி கேட்கறது கேளு, என்னன்னு கேளு, கேளு நல்லா. ஏன்டா கேள்வி கேட்கற கேளு நல்லா. ஏன்டா மச்சான் கேட்கறது கேளு, ஏன்டா கேட்கறது கேளு டக்குன்னு.
அப்போ கேளுங்க, கேட்குறது தானே எங்களுக்கு வேலையே. ஐயா
நாங்கள் இருக்கும்போதும் சேர விடலை, செத்தும் சேர விடல, ஏன்டா கேள்வி கேட்கற? உன் மச்சான் சொல்லி வை. சரி, இப்போ என்ன வேணும் அருண் உனக்கு இந்த புள்ளை விட்டு போறதுக்கு?
அங்கே கேட்க சொல்லியிருக்காங்க அம்மா.
எனக்கு தண்ணி தான் வேணும்.
தண்ணி கொண்டா, தண்ணி கொண்டா, தண்ணி கொண்டா, கொண்டா தண்ணி.
தண்ணி கொடுத்து
அருணுக்கு தண்ணி கொடுத்தாங்க. இந்தாங்க பங்காளி, இந்தாங்க பங்காளி. மாப்பிள்ளை குடிக்க சொல்றா, மாப்பிள்ளை
குடி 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 குடி.
குடிங்க மாப்பிள்ளைன்னு சொல்றா.
மாப்பிள்ளை
ஏண்டா மானங்கட்ட மாப்பிள்ளை குடுறான்னு சொல்றா.
மானங்கட்ட மாப்பிள்ளை தான்.
அப்ப பேசு நல்லா.
ம்,
உன் மாப்பிள்ளை என் பங்காளி நான் பேச முடியாது, மாமச்சான் தான் நல்லா பேசணும். சரியா? இருந்தும் கெடுத்தாங்க, செத்தும் கெடுக்கிறாங்க. சரி, அடுத்து என்ன வேணும்?
எனக்கு பசிக்குது.
சாப்பிட்றியா? உட்கார, உட்காரு,
உட்கார், ஓரமாக உட்கார்.
உட்காரு. சாப்பிட கொண்டு அவுத்து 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 டக்குன்னு அவுத்து சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க
மருமையான சாப்பிடுங்க மருமையான.
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
அதான் மருமை மாமனை சாப்பிடுடா.
சாப்பிடுங்க மருமகனே.
ரைட், அப்புறம் கேட்டு தானே சாப்பிடுவாங்க.
ம்,
ஏன் பயப்படுறீங்க? ஊற்றி நல்லா ஊற்றி விடுங்க.
ஊற்றிட்டுமா? ரொம்ப பசியால தான் வந்துக்கிறான்.
சரி, கொண்டு அப்படி வைங்க, பயிரோட சாப்பிடுவோம். வெளியே வைங்க, அந்த பக்கம் பயிரோட சாப்பிடுவோம். இந்த நூல் கட்டுறா எடுங்க, வாங்க.
அண்ணா சந்தோஷமாயிருச்சா? மாப்பிள்ளை கேட்டுக்கிட்ட ஒரு வார்த்தை. என்ன மாப்பிள்ளை சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா போகிறீங்களா?
நேரம் எங்கே போறீங்க?
வந்த இடத்துக்கே போயிடுறேன்.
உனக்கு அப்புறம் யார் இருக்காங்களா?
இல்லை,
நீங்கள் இன்னைக்கு தான் கடைசி பங்காளியோட முடிஞ்சிச்சு. இன்னுமே இந்த பிள்ளைய தத்துறக்கூடாது. சமயத்து ஆத்தமலை சத்தியமா, பாலி கர்ப்பமலை சத்தியமா, பாலடி கர்ப்பமலை சத்தியமா, இங்கே கூப்பிட தேவமலை சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமாக போகிறேன்.
நம்ம பாண்டி கர்ப்ப மேலே சத்தியமா, பாலடி கர்ப்ப மேலே சத்தியமா, இந்த கூப்பிடுற தேவ சத்தியமா, இந்த பிள்ளை திரும்ப முக்கால சத்தியமா போயிடுறேன்.
அந்த பக்கம் கீழே விழுந்தா பிடிக்கணும்.
இந்த பக்கம் வாப்பா, இந்த பக்கம் வாங்க.
கருப்பு இந்த பக்கம் கீழே விழுந்தா பிடிக்கணும்.
என்ன என்ன
தீர்த்து அடிச்சோன்னா எல்லாத்தையும் சுற்றி ஓடி போகிறோம். முன்னாடி வா,
பட்டு விடாது. கீழே வந்தால் பிடிச்சிக்கணும்.
ஓடி.
ஆமா.
அவ்வளோதான்.
இப்போ கை கால் வரும்.
கற்கரா
கட் பண்ணுமா? நல்லா பார்த்துங்க. இந்த வீடு எங்கே இருக்கு அவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா கவனமாக கேட்டுங்க. பஸ்ஸுக்கு மேலே என்ன இருக்குன்னு இங்கே வரமாட்டேன்ருச்சு. அழைச்சி அழைச்சி பார்த்தா பல கட்டு, யாரும் பேசாதீங்க, பல கட்டிகளை போட்டு இதை என்னன்னு தெரியாமல் கட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்தாங்க, எதுவுமே எல்லாம் மறைவாக நிற்கிது. நம்ம ஆலயத்தில் வந்து ஒரு வேள்வி யாகம் நடத்துங்கன்னு சொன்னோம். யாகம் நடத்தின போது எப்போ நடத்திய யாகம்?
அம்மா இது பௌர்ணமி.
போன பௌர்ணமி நடத்தினாங்க. யாகம் அதை வந்து சொல்லும்போது கொஞ்சம் விளையாட்டாக தெரியும், என்னடா மாதிரி சொல்கிறாங்கன்னு. அது விஷயமா தான் நாங்கள் சொன்னோம் ஒவ்வொரு விஷயங்களும். அந்த வேள்வி யாகம் நடத்தின பிறகு அந்த கட்டிகளை உடைத்து இவ்வளோ விஷயம் கொண்டாந்து ஒப்படைச்சிருக்காங்க அந்த அம்மா. இதான் விஷயம். அதனால தான் அந்த ஓமங்கிற விஷயத்தை நம்ம ஏற்று சில பேர் அசால்ட்டாக பார்த்துட்டு என்ன அப்படி சொல்கிறாங்க, சாமி காசு காசு அப்படிலாம் சொல்ல மாட்டோம். என்ன விஷயமா அதுக்கு தான் சொல்லுவோம். அது நடத்துகிற பிறகு இப்போ இங்கே வந்துருச்சு, காரணம் வெளியே வந்துருச்சு. இனிமேல் படிப்படியாக எந்த பிரச்சனையும் இருக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். சந்தோஷம் தானே? பேர் என்னம்மா? வீட்டுக்காரர் பேர்? வீட்டுக்காரர் பேர்?
முகமது அனீஸ்வர், ஆர் ஷபீர் அகமது, கௌசிபி, சப்ரீன், அர்ஷத் அகமது.
அப்பா பேர்? அம்மா பேர்? கூட பிறந்தவங்க? உடம்பு நல்லா இருக்கா? எந்த ஊரு?
மேல் சொந்த ஊர் அப்பா வீடு சொல்லட்டுமா?
ம் ம்.
அப்பா வீட சொல்லுங்க, பிறந்த வீட சொல்லுங்க, அதான் மெயின்.
மேல் விசாரம், வேலூர்.
புருஷன் கொடு வேலூர். போய் உட்காருங்க அப்படி.